நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தின் பிளான் என்ன என்பதே அரசியல் நோக்கர்களின் கேள்வியாக உள்ளது. பாஜக கூட்டணியில்தான் இருக்கிறோம் என ஓ பன்னீர்செல்வம் தரப்பு தெரிவித்து வரும் நிலையில் அண்மையில் இரண்டு முறை தமிழகம் வந்த பிரதமர் மோடி ஓ பன்னீர்செல்வம் சந்திப்பு நிகழாதது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. இது குறித்து தற்போது பார்க்கலாம். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக இரு அணிகளாக உடைந்தது. தர்மயுத்தம் தொடங்கிய ஓ பன்னீர்செல்வம் ஒரு அணியும் சசிகலா தலைமையில் இபிஎஸ் அணியும் செயல்பட்டு வந்தன. சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா சிறைக்கு செல்லவே முழுவதும் இபிஎஸ் தலைமையிலான அணியாக மாறியது. ஒரு கட்டத்தில் பல்வேறு நிபந்தனைகளுடன் ops இபிஎஸ் தரப்பு ஒன்றாக இணைந்தது. கட்சி எனக்கு ஆட்சி உனக்கு என்ற தத்துவத்தில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவும் ஓ பன்னீர்செல்வம் துணை முதலமைச்சராகவும் சேர்ந்து செயல்பட்டு வந்தனர். அதே சமயத்தில் அதிமுக ஒருங்கிணைப்பாளராக ஓ பன்னீர்செல்வமும் இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பழனிசாமியும் பதவி வகித்தனர். இந்த சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அதிமுகவுக்கு பின்னடைவே கிடைத்தது. இந்த தோல்விக்கு காரணம் கட்சியின் இரட்டை தலைமைதான் என விமர்சனங்கள் எழுந்தன. இதையடுத்து எடப்பாடி பழனிசாமி தனது ஆதரவாளர்களை பலப்படுத்தி அதிமுக பொதுக்குழுவை கூட்டி ஓ பன்னீர்செல்வம் கட்சியிலிருந்து நீக்கப்பட இடைக்கால பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டார். இந்த சூழ்நிலையில் பல்வேறு சட்ட போராட்டங்களுக்கு பிறகு அதிமுகவை முழுவதுமாக எடப்பாடி பழனிசாமி கைப்பற்றினார். இந்த நிலையில் ஓபிஎஸ் தனது ஆதரவாளர்களுடன் தனித்து செயல்பட்டு வருகிறார். இதனிடையே எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை புறந்தள்ளிவிட்டு அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமைக்கும் வியூகங்களில் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு வருகிறார். இது ஒருபுறம் இருக்க, ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர் நாங்கள் பாஜக கூட்டணியில்தான் உள்ளோம் என்றும் எங்கள் கூட்டணி முறியவில்லை என்றும் கூறி வந்தனர். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி இரண்டு முறை தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்களில் பிரதமர் மோடி பங்கேற்றார். இந்த பொதுக்கூட்டத்தில் அதிமுக கூட்டணியில் இருந்த தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். அவர்கள் பாஜகவுக்குத்தான் தனது ஆதரவு என அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். பிரதமர் மோடி எப்போது தமிழகம் வந்தாலும் ஓ பன்னீர்செல்வம் அவரை நேரில் சந்திப்பது வழக்கம். ஆனால் இந்த முறை தமிழகம் வந்த பிரதமர் மோடி ஓ பன்னீர்செல்வம் சந்திப்பு நிகழாதது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. அதே நேரத்தில் அமமுகவுடன் இணைந்து செயல்பட உள்ளதாக ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்து வருகிறார். இந்த கருத்தை அமமுக பொதுச் செயலாளரான டிடிவி தினகரனும் ஆமோதித்து வருகிறார். பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டத்தில் ttv dinakaran பங்கேற்று பாஜக கூட்டணியில் இணைய உள்ளதாக சில தினங்களுக்கு முன்பு செய்திகள் வெளியாகின. இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையே டிடிவி தினகரனிடம் தொலைபேசி வழியாக பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியானது.
ஆனால் ttv dinakaran பாஜக கூட்டணியில் இணைகிறாரா இல்லையா என்பது காணல் நீராகவே உள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் கட்சியும் சின்னமும் இல்லாமல் தவிக்கும் ஓ பன்னீர்செல்வத்தின் அடுத்த திட்டம் என்ன என்பது கிணற்றில் போட்ட கல் போன்று உள்ளது. தொண்டர் பலம் எடப்பாடி பழனிசாமியிடம் உள்ளதால் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர்கள் மீது குழு ஒன்றை அறிவித்திருந்தார். ஏற்கனவே அவர் மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்த நிலையில் இதுவும் கை கொடுக்குமா என்பது கேள்விக்குறிதான். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் டிடிவி தினகரனுடன் சேர்ந்து செயல்படுவதாக ஓ பன்னீர்செல்வம் ஏற்கனவே கூறி வருவதைப் போல் பார்த்தால் வேறு எந்த வழியும் இல்லாமல் அவர் தனித்து விடப்பட்டதையே காட்டுகிறது. அப்படி பார்த்தால் ttv dinakaran எடுக்கும் முடிவு ஓ பன்னீர்செல்வத்திற்கு பலன் அளிக்குமா அல்லது அவரது திட்டம்தான் என்ன என்பது குறித்து பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.